எனக்கு நான் சின்ன பிள்ளை அந்த காலத்தில் சொல்கிறேன், பழைய ஆளுங்க இருந்தால் தெரியும்னு நினைக்கிறேன். நான் பால் குடம் கட்டுறது எல்லாம் பண்ணுறது முதல்ல இங்கே பண்ணுவாங்க. குழந்தை பாக்கியத்துக்கு இங்கே தான் வைப்பாங்க. இது வந்து ஒரு கோபுரமாக இருந்துச்சு. இது வரைக்கும் கதவு. இங்கே நைவேத்தியம் போட்டுட்டு இருந்தாங்க. அதாவது வேண்டுதல் வச்சு இங்கே நைவேத்தியம் போட்டுருப்பாங்க. இந்த ஒரு கல்வெட்டுக்காண்டி இந்த கோபுரத்தை எடுத்தாங்க. இதை ஒரு சின்ன கோபுரம் வச்சு, அதாவது ஒரு கோபுரமாக கட்டி அது மேலே வந்து கலசம் இருந்துச்சு. இதை வந்து மொத்தமாக தூக்கிட்டாங்க. முழுக்க முழுக்க உங்கள் சமூகத்துக்காகவே உருவாக்கப்பட்டது. இது நம்ம பண்ணலை, ஈசானி தேசிகர் தான் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஒவ்வொரு சின்ன சிந்தனை தான். இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, எக்ஸ்ட்ராவே இடம் இருக்குது. 78 கால் வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. 39, இங்கே 80 கால் வைக்கலாம், 78 ஏன் வச்சாங்க? 39 கால் ஏன் 40 வைக்கலாம், ஏன் 39? 9 ஏன் 10 கால் வைக்கலாம், ஏன் 9 கால் வச்சாங்க? அதாவது உங்களுக்கு கட்டமைப்புலேயே 10 கல் வச்சாதான் ஒரு நடையாக வரும். ரீசன் இல்லாமல் ஈவன் இல்லாமல் ஒரு கோலம் மட்டும் தனியாக வைக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வரீங்க, வச்சுட்டு கும்பிட்டு போகிறீங்க. நீங்கள் 5 நாள் இங்கே இருக்கிறதுக்கு ஏதாவது ரீசன் யாராவது சொல்லுங்க.
இந்த பிரிவில் இவ்வளோ வரும், அதுக்கு தகுந்த மாதிரி.
வரீங்க, வந்தோடனே எல்லா கோயிலுக்கும் எல்லா இடத்துக்கும் நீங்கள் காவடி எடுத்துகிட்டு போகிறீங்க. வந்த வேகத்துக்கு நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிடுறீங்க, எல்லா மலைக்கும் ஏறிடுறீங்க. பழனியில் மட்டும் ஏன் நீங்கள் 3 நாள் வெயிட் பண்ணி ஏறுறீங்க?
பூச நட்சத்திரத்துக்காண்டி தான்.
மக நட்சத்திரம், மக நட்சத்திரம்.
அதான் அது ஏன் அது எதுக்குன்னு இங்கே ஆரம்பிக்கிறதும் அஸ்வினியில் ஆரம்பித்து மூலத்தில் முடிக்கிறதுக்கு ஏன் காரணம்? ஒவ்வொன்றுக்கும் ஏன் செதுக்கி வச்சுருக்காங்க? அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு காவடி எடுத்தால் தான் வந்து சிறப்பு. ஒருத்தர் வந்து இது இப்படி வேணும், இப்படி தான் வரணும், இப்படி தான் வேணும், அப்படி ஒரு ரூல் ரெகுலேஷன் எனக்கு தெரிஞ்சு அடப்பட்டது இல்லை. பட் அதுக்குள்ளே நான் வரல. ஏன்னா வியாபாரியை பற்றி எனக்கு தெரியாது, அதுக்குள்ளே நான் தலையிடுறதுக்கு எனக்கு உரிமையும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரீசன் முதல்ல தெரிஞ்சுங்க. நீங்கள் முதல்ல இங்கே கொண்டாந்து வச்சாலுமே இங்கே மேலே அன்னதானம் பண்ணுவாங்க. நீங்கள் புண்ணியம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் காவடியே நீங்கள் மேலே கொண்டு போகிறீங்க.
முன்னாடி மேலே பண்ணாங்க.
நீங்கள் 1000 புண்ணியம் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு வேதனையில் தான் இங்கே வரீங்க. இங்கே வேதனையாக போய் கொட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் புண்ணிய பலனை தான் நீங்கள் காவடியாக தூக்கிட்டு மேலே போகணும். 3 நாள் அன்னதானம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நீ அவ்வளோ சாதம் மிச்சமாக கிடக்கும், அவ்வளோ சாதம் இல்லை இல்லைங்கிற அளவுக்கு போகும். இப்போ பத்தலை இல்லை இல்லைங்கிற வார்த்தை தான் அதிகமாக இருக்குது. இப்போ இருக்கிற அன்னதானத்தில் இல்லைங்கிற வார்த்தை தான் அதிகம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்போ பழைய இதில் சொல்கிறேன், தாத்தா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முதல் எங்கள் வயலில் வேலை பார்த்தவங்க அந்த மாதிரி ஆளுகளை தான் முதல்ல உட்காந்து சாப்பிட வைப்பாங்க. ஒரு 4 பேராவது பழைய ஆளுங்க, அதான் உண்மையாக பசிக்க உட்காந்துருக்கோன்னா முதல்ல சாப்பிட வைப்பாங்க. அவன் சாப்பிட்டு எந்திரிச்சு போனதுக்கப்புறம் தான் மித்தவங்க சாப்பிடுவாங்க. இங்கே பசின்னு வரவனுங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு இல்லைன்னு சொல்லி அனுப்புறது தான் இப்போ இருக்க நிலைமையே இருக்குது.